மட்டன் பிரியாணி எப்படி உதிரி உதிரியாக நல்லா அடி பிடிக்காமல் செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு 2 கப் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட ஊற வச்சுருங்க. நம்ம ரெடி பண்ண போயில் எடுத்து ஊற வச்சா போதும். ஒரு குக்கர் எடுத்துகிட்டு ஒரு 1/2 கிலோ அளவுக்கு மட்டன் நல்லா கழுவி எடுத்துட்டு அதையும் அதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு 4 விசில் வரைக்கும் வரட்டும். ஒரு 3/4 வேக்காடு அளவுக்கு வெந்துடும். அது வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாம். அடி கனமாக இருக்கணும். அந்த பாத்திரம் வச்சிங்கன்னா தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா சட்டி காஞ்சதுக்கப்புறம் ஒரு 200 ml அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு அன்னாச்சி பூ, ஒரு 4 பட்டை துண்டு, கொஞ்சமாக சோம்பு, ஒரு 3 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். சேர்த்து அது நல்லா பொரிஞ்சு வரவும் ஒரு 150 கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதையும் அதோடு சேர்த்துட்டு நல்லா நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். கலர் வந்து மாறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு 6-7 பச்சை மிளகா முழுசாக சேர்த்துக்குங்க. கீரியும் போட வேணாம், உடச்சும் போட வேணாம், முழுசாகவே போடுங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வெடிக்கும், அது கவனமாக செய்யுங்க. ரெண்டும் சேர்ந்து செவந்து வரட்டும். அதோட ஒரு 6-7 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதோட சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கோங்க. புதினாவும் மொத்தமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கிளறுங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து கிளறுங்க, சீக்கிரமாக வதங்கிரும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க, நல்லா வதங்கி வரட்டும். அந்த பக்கம் தண்ணி காய வச்சுருக்கேன். 1க்கு 1.5 பங்கு அளவு தண்ணி வைங்க. பழைய அரிசியாக இருந்தால் 1க்கு 1.75 அளவு தண்ணி காய வச்சு வச்சுருங்க. அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பிரியாணி செய்கிறதுக்கு. இந்த பக்கம் நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருந்தோம்ல, அதுவும் நல்லா வதங்கிருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கறி மசால் தூள் சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து வதக்குங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. அது நல்லா வதங்கி வரவும் வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20 அளவுக்கு எடுத்து நைஸாக பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அதோடு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. சீரக சம்பா அரிசினாலே நம்ம கண்டிப்பாக வந்து சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாஸ்மதி ரைஸுக்கு சேர்க்க தேவையில்லை, வெங்காய பேஸ்ட்டு சேர்க்காமலே நல்லா தான் இருக்கும். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க.
மல்லித்தூள் வந்து 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் சேர்க்கணும். ஏன்னா மல்லித்தூள் தான் பிரியாணிக்கே நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 100 ml அளவுக்கு தயிரும் சேர்த்து வதக்குங்க. நல்லா கிளறி விடுங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அப்போ தான் அது வந்து பிரியாணி வந்து நல்லா வரும். தயிரும் இப்போ வதங்கி வந்துருச்சு. அதோடு நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம்ல அந்த மட்டனையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. மசாலா எல்லாமே அந்த மட்டனில் சேர்ந்து வர்ற மாதிரி கிளறி விடுங்க. ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் வச்சுருங்க. நல்லா கிளறிட்டிங்கன்னா அதில் கொஞ்சம் வெந்துடும் கறி. நம்ம ஏற்கனவே 4 விசில் வேக வச்சு எடுத்துட்டோம். இப்போ கொஞ்சம் நேரம் கிளறதுனால அதில் கொஞ்சம் நல்லா வெந்துடும். அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் காரம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது, அதனால் கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், சக்தி மிளகாத்தூள். நம்ம கழுவி ஊற வச்சுருந்தோம்ல அந்த அரிசியை நல்லா தனியாக வடிச்சிட்டு அதையும் அந்த மட்டன் கிரேவியோடு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அந்த மசாலா எல்லாமே அந்த அரிசியில் சேர்கிற மாதிரி ஒரே மாதிரி நல்லா பெரட்டி விடுங்க. மசாலா எல்லாமே அந்த அரிசியில் சேரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒன்று போல் கிளறி விட்டுட்டு அடி பிடிக்காமல் ஒரு 2 மினிட்ஸ் கிட்ட வச்சுருங்க. அப்புறம் நம்ம கொதிக்க வச்சு வச்சுருந்தோம்ல அந்த தண்ணியை வந்து அதோட சேர்த்துருங்க. இப்போ அதுக்கு கூலான வாட்ரு ஊற்றுனீங்கன்னா அரிசி வந்து ஊறின மாதிரி ஆயிரும். அதுக்காக தான் நம்ம தண்ணி கொதிக்க வச்ச தண்ணியும் சேர்த்துருக்கோம். அந்த கொதிக்க வச்ச தண்ணி சேர்த்ததுனால அது உடனே கொதி வருது பாருங்கள். இந்த மட்டன் வேக வச்சுருந்தோம்ல அந்த தண்ணியும் சேர்த்துருக்கேன் கொஞ்சமாக. ஒரு அரை லெமன் சேர்த்துருக்கேன். இது பெரிய லெமன்றதுனால நான் அரை லெமன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து ஒரு சின்ன லெமன்னா ஒரு முழு அளவு லெமனே சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். கிளறி விடுங்க. அடுப்பு நல்லா ஃபுல்லாகவே இருக்கட்டும். நல்லா கொதி வரவும் மறுபடியும் கிளறி விட்டுட்டு இப்போ அரிசிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. முத வந்து மட்டனுக்கும் மசாலுக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்தோம். இப்போ அரிசிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிட்டு மூடி போட்டு மூடிடுங்க.
ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா தண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அப்போது ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நல்லா அப்போக்கப்போ வந்து கிளறி விடணும். அரிசி உடையாத அளவுக்கு கிளறி விடணும். ரொம்ப போட்டு கிண்டிகிட்டே இருக்கக்கூடாது, ரொம்ப குழஞ்சி போயிடும். திருப்பி தட்டு போட்டு மூடிடுங்க. திருப்பி ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். தண்ணி எல்லாமே வற்றிட்டு ஒரு முக்கால் வேக்காடு வரைக்கும் வெந்து இப்போ பிரியாணி வந்து முக்கால்வாசி ரெடி ஆகிடுச்சு. இப்போ பழையபடிக்கு நம்ம அதை வந்து தம் போட்டுற போகிறோம். ஒரு தட்டு போட்டு மூடிட்டு நம்ம இடிக்கிற இடிகள் இருக்கு இல்லையா, அதையும் அது மேலே வெயிட் வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் வரைக்கும் விட்டுருங்க. சிம்மிலே இருக்கட்டும் அடுப்பு. 1/4 மணி நேரம் கழித்து நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பிரியாணி நல்லாவே ரெடி ஆயிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கிருவோம். நெய் நான் ஏற்கனவே சேர்க்கலை, இப்போ தான் நெய் சேர்க்குறேன். கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு பிரியாணி. பரிமாறிடலாம். உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதே அளவுலேயே செய்யுங்க, கரெக்டாக வரும். நான் எங்கள் வீட்டில் பிரியாணி வச்சுட்டு நுரையீரல் சுக்கா பண்ணியிருந்தேன். அப்புறம் வெள்ளை குருமா வச்சுருந்தேன். மட்டன் வச்சுட்டு வெள்ளை குருமா வச்சுருந்தேன். எல்லாமே நல்லா வந்துருந்துச்சு. இந்த வெள்ளை குருமா ரெசிப்பியும் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன், பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.